ஹாய் காய்ஸ், இன்னைக்கு சண்டே, தை அமாவாசை. தை அமாவாசைக்கு நாங்கள் என்னெல்லாம் சமைக்கிறோம்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். சாம்பார் இந்த பக்கம் ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த பக்கம் சாப்பாடு, கத்திரிக்காய் சாம்பார். சாம்பார் பொடி போடுறேன். கத்திரிக்காய் வேகட்டும். இந்த பக்கம் சாப்பாடும் வெந்துருச்சு, வடிச்சிடலாம். இப்போ ஜான் மந்த்லேயும் பூக்குது. ஆனால் ஏன் டிசம்பர் பூன்னு பேர் வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. யாருக்கா தெரியுமா ஏன் டிசம்பர் பூன்னு பேர் வச்சாங்கன்னு? கத்திரிக்காய் வெந்துருச்சு, பருப்பு ஊற்றிக்கலாம். மாங்காயும் போட்டுக்கலாம். மாங்காய் லைட்டாக பழுத்துருச்சு, பரவாயில்ல. புளியை ஊற்றிக்கலாம். இந்த பக்கம் அவரைக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே ரசம், இந்த பக்கம் ரசம், இந்த பக்கம் அவரைக்காய். சாப்பாடு, சாம்பார், ரசம் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். லாஸ்ட்டாக வடை, பருப்பு வடை ரெடி பண்ணிட்டோம். வடை சுடலாமா? வடை ரெடி, அப்பளம் ரெடி.
நாங்கள் தை அமாவாசைக்கு இதெல்லாம் செஞ்சு தான் சாமி கும்பிட்டோம். நீங்கள் உங்கள் வீட்டில் என்னெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.